ஒன்டாரியோவில் வீடொன்றில் உயிரிழந்த 4 பேர் தாய் தொடர்பில் வெளியான உருக்கமான தகவல். ஒன்டாரியோ மாகாணத்தில் சடலமாக மீட்கப்பட்ட 4 பேருக்கு அந்த பகுதியினைச் சேர்ந்த மக்கள் உருக்கமான இரங்கல்களை வெளியிட்டுள்ளனர். தென்மேற்கு ஒன்டாரியோவில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த சம்பவத்தில் சடலமாக மீட்கப்பட்ட பெண் சமூக சிந்தனை கொண்ட ஒரு பெண் என்று புகழாரம் சூட்டப்பட்டுள்ளது. தனது சமூகத்துக்காக அயராத உழைத்து தன்னலமற்ற அடிப்படையில் செயற்பட்டவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவர் ஓர் கரிசனை உடைய தாய் என்று நினைவு அஞ்சலியில் பங்கேற்றவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பெண்ணின் இழப்பு சமூகத்துக்கு ஒரு பாதிப்பு என்று அவரது தோழியான ட்ரீனா அப்கட் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் மகனும் மகளும் சிறந்த நட்பண்புகளை கொண்டவர்கள் என்றும் அனைவருடனும் நட்புறவாடக்கூடியவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மரணங்களுக்கான காரணம் பற்றியோ உயிரிழந்தவர்களின் ஆள் அடையாள விவரங்கள் பற்றியோ போலீசார் இதுவரை தகவல்களை வெளியிடவில்லை. விசாரணைகள் ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.